என்னது கவர கொத்தா?
கவர கொய்யா
கவர கொய்யாவா? இவர் தான் அந்த கவர கொய்யா.
கேவலப்படுத்துறான்டா டேய்.
ஜி கவர கொய்யா. ஓடி ஆறு ரத்தத்தானே
ஃபுல்லா போற இந்த பாலத்துக்கு தலை போகும் அரவாசி அதே உடைஞ்சு போயிருக்கு பாத்து.
பழைய. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்த பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து தாராளமாக கூட ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா இவிடத்தை நம்ம இந்த அடுக்கு கல்லெல்லாம் கிடக்கு பாருங்கள். இவிடத்தை வந்து இவிடத்த கல்லெல்லாம் இருக்குது பாருங்கள். இவிடத்தை நம்ம சமைக்கலாம், வடிவா சமைச்சு சாப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஃபன் பண்ணி போகிறதுக்குண்டா ஒரு பெஸ்ட்டு பிளேஸ். என்ன டே யானை வந்து போயிருக்குடா இங்கே. யானை தடங்களுக்கு இப்போ நிற்காதான் பாவிகளா, லேட்டாக தான்டா சொல்கிறீங்க எல்லாத்தையும். மொக்கு மாஃபி இவனுங்களே போதும் நம்மளை எங்கேயும் கொண்டு குலைக்கி கொடுக்குறதுக்கு. ஓ எப்படி ஏறி வரும் வழியிறாங்கட்டும்
நீ விட்டுறது இல்லாம மைக்கில்
மைக் ஃபுல்லாது. ஃப்ரெண்ட்ஸ் இவருங்க வடிவாக குளிக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. வாங்க வீடியோ. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா நாலாம் கொலனியில். இது என்ன இடம் ஜி?
அணைக்கட்டு பாலம்.
அணைக்கட்டு பாலத்தில் இருக்கும். உண்மையாகவே பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான பிளேஸ் தான். அப்படி ஒரு இடம் தான் இது. நீங்கள் உங்களை ஃப்ரெண்ட்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சு அப்படி ஃபேமிலியாக நின்று சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணி எடுத்தையே குளிச்சுட்டு போகலாம். தண்ணி என்ன எடுத்து எல்லாமே கிடக்கு. இன்னொரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா கப்புள்ஸாக்களும் வரலாம். ஆனால் ஒரே கப்புள்ஸில் வந்து ஃபோட்டோ பிடிக்கணும் மட்டும் இந்த இடத்த வந்து அடம் பிடிக்க வந்துடாதீங்க. கொஞ்சம் டேஞ்சரான ஏரியா தான். கொஞ்சம் நிறைய பேரோட வந்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணிவிட்டு வடியாக போகலாம். நம்ம சேனல் பிடிச்சி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போடி வீடியோ பாருங்கள். முக்கியமாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் இந்த லொக்கேஷன் தெரியும். ஒரு இல்லாட்டி வீடியோ வராது வரும்.
ம்
ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா நாலாம் குளனி வட்டை ரோட்டால் தான் போய் கொண்டிருக்கோம். இப்போ நம்ம நண்பர் ஒரு ஆள் வந்திருக்கார், நம்மளோட ஃப்ரெண்ட் ரஜீஷ். இங்கே எங்கேயோ ஏதோ இடங்கள் இருக்க அப்படியே நடங்கள் காற்றில் கூட்டி போகிறாரு. நல்ல ரோட்டில் கூட்டி போன்னு பார்த்தா
ஆனா அந்த வடிவான இடம் இல்லாட்டி அவரு கடத்துல சில வச்சுட்டு வருவோம்.
சம்பவம் வச்சிடும் அவருக்கு. சாரு அப்படி வடிவான இடமெல்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டான். எங்களை கூட்டிகிட்டு போகிற இடமெல்லாம் வடிவான இடம் தான் கூட்டிகிட்டு போயிருக்கான். இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது உங்கள் டீமில் யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருந்தால் அதையும் மென்ஷன் பண்ணுங்க. என் ஃப்ரெண்டு இருக்கான் நல்லவன், இப்படிலாம் ஹெல்ப் பண்ணுறவன்ட்டு. இவ்விடத்து ஒரு கோயில் இருக்குண்ணே. என்ன கோயில் பாரு? பார்த்தா பிள்ளையார் இருக்குது, ஆஞ்சநேயர் இருக்குது, காளி கோயிலுண்ணே. அது காட்டுங்க அப்படியே. இந்த போகிற வழியில் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா இவிடத்த ஒரு கோயில் இருக்குது, காளி கோயில். இந்த காளியம்மா ஆண்டவா, எல்லோரும் நல்லபடியாக இருக்கட்டும்.
கண்டிப்பாக இதில் நைட்டில் யானைகள் வரும் சுவராக. இப்போ சாய் திகில் ஏரியா மாதிரி கிடக்கு பார்க்க.
நீ எந்த ஏரியாவுக்கு வந்ததை பத்தி தான் கதைங்க.
முத்துப்பாண்டி கோட்டை நதிர யானை பெரியப்பா ஏரியாடா இது. யானை பெரியப்பா ரஜிஷை மட்டும் ஒன்றும் செஞ்சிடாதீங்க பாவம்.
அவனை மட்டும் நான் செஞ்சு விடுறேன், எங்களை விட்டுருங்க.
முன்னுக்கு போகிறான் பாவம்டா புள்ள. எங்கால கூட்டி போகிறான் அந்த இல்லை எங்களுக்கும். யார் யாருக்கு இந்த மாதிரிலாம் அனுபவங்கள் இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸோட இப்படி சுற்றி திரிஞ்ச ஞாபகங்கள் நினைவுகள் இருக்காண்டு. இப்போ ரெண்டு மூணு நாள் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வீடியோ கொஞ்சம் போடலாம் போயிட்டு சின்ன சின்ன வேலையிலால. என்ன ரோட் தெரியாம விட்டுட்டியோ
எனக்கு தெரியல எங்களை கூட்டிட்டு போறோம்.
பாவம், அவனே கன்ஃபியூஷன் ஆகிட்டான். அடே என்னடா தூக்கி தூக்கி போடுது வாருது. நம்மட பைக்கு எப்படி இது குலுங்குது, நான் பைக்கு குலுங்காதா? அப்போ என்ன ஓட்டண்டாப்பா இது?
என்ன எட்டி பார்த்து போறான்.
சாய் ஓட்டலாம் இது வித்தியெல்லாம் காட்டுறான். என்னடா சாய் வித்தியெல்லாம் காட்டுற?
ஆ ரோட்டு விட்டு தான் போல.
ரோட்டை விட்டுட்டான், காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போக போகிறான். இந்த ரோட்டு தான், இந்த இதெல்லாம் விட்ட போகிறானோ? காடை பார்த்தா விட்டுறான்டா. வெண்டை கடும் திகில் பயணமாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆசைக்கு ஒரு வீடியோ வச்சு எடிட் பண்ணி போட்டு போட்டுட்டு இருப்பேன். அப்போ விடலை, சாகணுன்னு முடிவு பண்ணா வீடியோ போட்டு சேர்த்தானே
தனியா பரவாயில்ல, கூட்டி கொண்டு வச்சு அவையா.
ஓட்டாப்பா. அதான் போய் இங்கே பாருங்க, நல்லா விளைச்சிருக்கேனே, விளைஞ்சி போய் கிடக்கு வெள்ளாமை. இங்கே இங்கே பக்கம் பெருசாக தண்ணி நிற்கல நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கால வெட்டுப்படுறது பார்த்தீங்களா? அந்த வெட்டுப்படுறதை காட்டு ப்ரோ. ஒருத்தர் நின்று காட்டுறேன் ஏண்டா சிலாக்கள் கேட்டு நின்று காட்டட்டாண்டு அது நாங்கள் அடுத்து கிட்ட கொஞ்சம் போகிற வழியில் எதுவும் இருந்தால் காட்டும். தெரியுதா ப்ரோ அது வழியா? என்ன ராஜேஷ் ரோட்டெல்லாம் ஹைவேயாக இருக்குது பார்க்க. ஹைவேல
இதுக்கு ஹைவே இல்லாம நாங்களுக்கு நார்மல் ரோட்ல கூட்டி போன காணும்.
ஓண்டாப்பா நாலு கார் போகிற ரோட் மாதிரி இருக்குது. வட்டைகளை கூட்டி வந்துட்டான் நம்மளை. ஐயா அவன் சாயா நிற்காரு. சரி செத்தான் சிவனாண்டி இதுக்கெல்லாம் எப்போ இருக்கிற நம்ம பாலம் இருக்கு. அவர் நடந்து போயிட்டு வருதே,
கடும் தூரம்.
வேற வழி இல்லையா அதுக்கு?
அதால ஒரு வழி இருக்கு ஊருக்குள்ளால. ஏ இதால வருவோம் வாங்க வெட்டுக்கு இதுக்கு.
ஐயோ ராமா.
ஊருக்கால வழி இருக்குன்னு தெரிஞ்சு இதுக்கால கூட்டி தந்திக்கு நீ எப்படிப்பட்டவன்?
இது பெரிய ரோட்ராப்பா, இது உடை வெள்ளத்துக்கு உடஞ்சிருக்கா. இது இப்படி ரோட்ராப்பா, பெரிய ரோடு. அதான் நீ வந்து
சரி வந்து நம்ம இந்த இவங்களை எடுத்துட்டு போவோம் இந்த ஏரியாவை கொஞ்சம்.
ராஜேஷ், நீங்கள் ஏன் இப்படி எங்களை பண்ணீங்க சொல்லுங்கள்.
நான் நான் பண்ணல, வெள்ளம்
இல்லை,
ரோட்டு பண்ணு
பண்ண.
நாங்கள் தண்ணி போத்தல் தானே கூலாக வாங்கி தந்தோம். நாங்கள் சோடா போத்தல் போய்க்கிற வாங்கி தருவோம் தானே. ஏன் இப்படி செஞ்சீங்க சொல்லுங்கள்.
ஓ செய்வேன், நல்லா செய்வேன்.
ஓ, அதுக்கு தானே செஞ்சீங்க.
முட்டுப்பட்டு வந்துடலாம், அதுக்கு தான்.
இது தண்டனையா இது?
ஆ
சரி, தண்டனைக்காக என்ன செய்யலாம் ஒரு நம்ம இன்றைக்கு?
ரெண்டரைக்கு வீட்டில் நிற்கிற ரோடத்தை போகிறோம்.
சரி, ஓகே, அது அது வேறு பிரச்சனை.
இதுக்குள்ளாடா
இதை கொஞ்சம் சூமில் காட்டு ப்ரோ. வெள்ளம் வெட்டுறதை கொஞ்சம் காட்டு அந்த கேட்டவங்க.
எதுக்கு சும்மா கிளியர்லாம் போகண்டா.
நான் பாலத்துல பேரை மறந்துட்டேன்டா.
பத்து பேர் மறந்துட்டியா?
ஓ
என்ன சென்னா விட்டு நான் மறந்துட்டேன்னு சொல்கிறேன்.
ஆ அந்த மாமாட்ட கேட்போம்பா. அப்படி இது.
இல்லை ஜி, படத்தை பேர மாதிரி இந்த பள்ளியில் படிக்கும்போது பிள்ளை லவ் பண்ணுற அந்த பிள்ளை பேர் நான் வரைக்கும் தானே.
ஓ அதெல்லாம் இருக்கும்.
என்ன கமலாக்கா தானே?
அதுக்கு அதுக்கு சாகரல புரட்டி அடிக்கிற பக்கத்துக்கு
சாகரன்னு முடிவு பண்ணா எப்படி சாகாடா? எங்களோட வரைக்கும் செத்துறாதீங்க. வடியா ஜி, வடியா, நீங்கள் பெரிய எக்ஸ்போர்ட் டிரைவர் தான்.
உங்க உங்களை தான் கொண்டு கொடுக்குற கொலை.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இந்த ரோட்டெல்லாம் இப்போ என்னண்டா உடஞ்சிட்டு, பெரிய ரோட் தான். நம்ம இது உடஞ்சி போயிட்டாண்டு நம்மளோட நண்பன் அங்கால பக்கம் கூட்டிகிட்டு போகிறான். பார்ப்போம். இங்கே அவ்வளோ வெள்ளம் வந்துருக்கு போல், அடித்து உடஞ்சிட்டு போயிருக்கு தண்ணி. ஆனால் நல்ல காலத்துக்கு வயலுக்கெல்லாம் பெருசாக சேதம் இல்லை. ஓ ஓ ஓ ஓ ஓ சரி, நாங்கள் அங்கால போயிட்டு வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுத்த ரோட்டால் போகிறோம். அந்த ரோடு உடஞ்சிருக்கு, அதால் போயிடலாம். இந்த ரோட்டை தான் பார்க்கணும் இப்போ. அப்படி என்ன வியூ இருக்குன்னு பார்ப்போம் போயிட்டு. இவ்வளோ கஷ்டத்தை மத்தியில் நம்மளை கூட்டிகிட்டு போகிறான் நண்பன். நாங்கள் இப்போ நாலாங்குளனி ஊருக்குள்ளே போகல, Batticaloa சுற்றிட்டு இன்னும் ஊர் பக்கம் வரல.
வட்டைக்குள்ள
யார் யார வயலோ நம்முடைய எதாலே அஞ்சி
பேர் கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன அணைக்கட்டு பாலமா?
அணைக்கட்டு பாலம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம போகிற இடம் எங்கன்னு பார்த்தா அணைக்கட்டு பாலம். யார் அந்த ஆட்டுக்கு தாலி கட்டினவன்?
போமான மாதிரி
அணைக்கட்டு பாலம். ஓகே, ராஜேஷ் இருபதுல நான் பைக் ஓடுறான்டா கட்டில்.
நான் இப்போ டிரைவர் ஆகும். உனக்கு என்ன தெரியும்?
நான் பத்து இருபத்தாண்டி ஓட மாட்டான், இருபத்தி நாலில் ஓடுறான்.
இருபத்தாண்டி விட மாட்டான்.
இப்படி இந்த இப்படி இந்த இதாக ஓடுறது அலுப்பு தட்டுற கூட
எனக்கு இழுப்புன்னு இல்லை பக்கண்டு. அன்னைக்கு நாற்பதுல ஓட்டுறதுக்கு
தான் பிரச்சனை.
நம்ம ஒரு பத்து பதினஞ்சு அந்த இடத்துல வந்து நின்றோம். எவ்வளோ வந்தது அந்த அரை மணி நேரம் முடிச்சது.
ம் உங்களை சுற்றி சுற்றி நடந்து எங்கே கூட்டி போகிறான்னு தெரியுது. அணைக்கட்டு பாலம் மாட்டுறான்.
சரி, ஆசைக்கு ஊருக்குள்ளே வந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். இதான் நாலாம் குழனி ஊர். ஊருக்குள்ளே வந்துட்டோம். இது நாலாம் குழனி சொன்னது நான் கிடையாது, நண்பன் முன்னுக்கு போகிறவன். அப்படி எது இருந்தால் கூட நீங்கள் அவரை தான் நீங்கள் டீல் பண்ணணும் எல்லாத்துக்கும்.
இல்லை அவர் சொன்னது தான்
ஓ, அவர் சொன்னதை மட்டும்தான் நாங்கள் சொல்கிறோம். ஒரு ஊரை தப்பாக சொல்லிட்டு மட்டும் சொல்லிடவே கூடாது எங்களை. என்னடா
தலையை பாருங்க, பார்த்தா உடும்பு
உடும்பா அப்புறம் வந்துடுவான இடத்த உடும்பா பிடிக்க. எங்கே சிவல போகிறான் நடந்து. இவைகளுக்கு நல்ல வேட்டையாகுண்ணே. ம், நல்ல வேட்டைண்ணே. வாக்கானல் வேட்டையாண்டோனே வெள்ளம் வெட்ட முடியவங்களுக்கு தான் வைக்கோல் கை மதுடுறாங்க. சார் ஏரியா இருக்குடா இது ஃபுல்லாக. எனக்கு சார் தலை சுற்றி வருது உங்களோட பின்னுக்கு போகிறதுக்கு. இப்படி பதுங்கி போனது இல்லையா நம்ம ஒரு காலம். எங்கே கூட்டி போகிறானோ கடவுளே. இந்த மெயினுக்கு வந்து ஏறான் போல திரும்பி. ஏன் சிங்கிள் ஆக்கிற மாதிரி தெரியுது பார்த்தா. இல்லை சிங்கிள் ஊருண்டா வேலி வராதுண்ணே.
நிப்பாட்டா மெயினுக்கு வந்துருக்கான்.
அப்போ அந்த மெயினால வந்து ஏற்றிக்கலாம் மேடம். அப்போ இவ்வளோ நேரம் பட்டைக்குள்ள ஓட விட்டு போட்டு இப்போ மெயினுக்குள்ள ஏற்றுறான். என்னடா கொங்கிரீட் ரோடு தானாடா இது? இது என்ன மிச்சம் முடிச்சு காணலடா சீமெந்தில். கல்லை மட்டும் குழைச்சி கொட்டி காணுங்களோ. ஃபுல்லாக கல் அந்த தெரியுது மேலால.
கல்ல மட்டும் போட்டு மேலே அஜீவன் பவுடர்
என்ன செஞ்சு காணும் தெரில. தெளிச்சு விட்டு காண கோலம் தெளிக்கிற மாதிரி. ம், அன்றைக்கு தான் முத முதல்ல இங்கே கிராமத்து பக்கம் வந்திருக்கோம்.
பிள்ளை
ஓமா விற்கிறாவா பிடிங்க நாட்டுவோம் அப்படியே.
இல்லை அவன் பக்கத்துக்கு பட்டி ஓடிக்கு
ஆனால் அவன் திண்டலடா அவன். அந்த மாட்டுக்கு கொஞ்சம் அறிவு இருக்குடா, படிச்சிருக்கு. ஏதோ ஸ்கூல் பக்கம் போயிருக்கு, ஸ்கூல் பக்கம் இருந்து மேய்ஞ்சிருக்கு.
மேஞ்சோடி அதுக்கு அறிவிக்குது படிச்சு திறந்துக்காது.
மேய்ஞ்சபடியாக தான் படிச்சிருந்தா இருந்துக்காது நம்மள மாதிரி. மேய்ஞ்சிருக்கு. இங்கே சாய் வெட்டுறான் வெட்டான் ரஜிச்சு டயர் சாயா கிருகி வருது. யார் அவ்வளோ திறந்து இவ்வளோ மாட்டோம் எவ்வளோ தூரம் வந்திருக்கும் பாறான். ஒரு சின்ன ஏரியா, அதான் சின்ன ஏரியா, நம்ம எவ்வளோ தூரம் சுற்றி வாரோம்.
அவனுக்கு அந்த முன்னுக்கு கொஞ்சம் பார்த்து மாற்றலாம் அங்கே ரெண்டு தொங்கல்
ம், ரோட்டை விட்டு அதால தான் திரும்பி இருக்காங்கடா கூட்டி போகிறான்.
அடா பாவிகளா, ஒத்தையடி பாதையில் போட்டுட்டான் மச்சான் நம்மளை.
போமா பைக்கு.
ஏ பைக் போகாதா?
பைக் பைக் போ, அந்த பைக்கில் தலைமை இருக்க பாருங்க.
அன்னைக்கு கீழே போட்டு தாம இதை பண்ணிருக்காண்டா பைக்கை படுத்து வச்சு போக மாட்டே.
சரி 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 சரி, இவனை ஃபஸ்ட்டு போகணுண்டா, இல்லை நம்மளை போட்டு விட்றான்டா ஒரேடியா. ஆ கூ கூலர் வேலை செய்யுது. எங்கடா இவ்வளோ நேரத்துக்கு கூலர் வேலை செய்யலன்ட்டு பார்த்தேன்.
இல்ல படுத்து பைக் வைக்க
ஆ உடச்சி எடுத்துகிட்டு போயிருக்கேன் நேரத்தையும்.
நல்ல ரோடு என்ன ரோடு தண்ணி போகலன்னா பிரச்சனை. நீ கூட எல்லாம் பண்ணி போட்டு வரணும். வா
இந்தாங்க மேடம். ஃப்ரெண்ட்ஸ் யாருங்க ஃபுல்லாக உடஞ்சிருக்கு இந்த ரோட்டு. அதால நாங்கள் இப்போ பைக்கை படத்தை வச்சுட்டு வாரோம். எங்கே கூட்டி போகிறான் நம்ம?
இங்கே ஜாய்க்கு முதல்ல கலங்கி கூட்டிட்டு போகிறோம்.
சாயா கூட்டி போகிறான். எங்கே கூட்டி போகிறான்னு தெரியல. நான் பாதையெல்லாம் போட்டுக்கலாப்பா ரஜிஸ்டர் செலவில்.
பணம் மரத்தை பிடுங்குறாங்க.
ப்ரோ கொண்டா கொஞ்சம் இப்படி
ஏன் இந்த லைன் தண்ணி இருக்கா?
இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குள்ளேயும் ஒரு பைப் போகுது. இதெல்லாம் இப்போ நாங்கள் வந்த பாதை இங்கே இருங்க. ஃபுல்லாக வந்து தண்ணியை ஃபுல்லாக அடித்து அடி உடச்சிட்டு போயிருக்கு அப்படியே. இங்கெல்லாம் நல்லா விளைஞ்சிருக்கு வெள்ளாமல். ஆனாலும் தண்ணி அடித்து அடிச்சு தான் போயிருக்கு ஃபுல்லாக. யானை காட்டுக்குள்ளே கூட்டி வந்துருக்கான் போல. தண்ணி சத்தம் கிட்ட கேட்குது. பார்ப்போம் யாரும். நான் எடுத்து இருக்கா சுற்றி காட்டுறேன் பாருங்களேன் எப்படி இருந்து.
இங்கே பாருங்க, இதில் தான் தண்ணி வந்து பெருசாக ஓடி தெரிஞ்சிருக்கு. அப்படியே ஓடி போயிருக்கு, அப்படியே ஓடி தெரிஞ்சுக்கிட்டு இதில் உடஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். டேய் யானை வந்து போயிருக்குடா. இங்கே யானை தடங்களுக்கு இப்போ நிற்காத அட பாவிகளா, லேட்டாக தான்டா சொல்கிறீங்க எல்லாத்தையும். மொக்கு மாஃபி இவனுங்களே போதும் நம்மளை எங்கேயும் கொண்டு குலைக்கி கொடுக்குறதுக்கு. ஓடவும் இல்லை ஒளியும் இல்லை அடுத்து எங்கேயுமே. இங்கே பாருங்க, யானை வந்த தடம் கிடக்கு. தனியாக வந்து யானை காட்டுக்குள்ளே மாட்டிட்டோமோ. காலையில் போயிருக்கு வந்து. இங்கே இருங்க, யானை தடம் தெரியுதா? அடுத்த இன்றைக்கு போகல, இது ரெண்டு மூணு நாளைக்கு முதல் போயிருக்கு. உடச்சி எடுத்துகிட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே. ஆனால் நல்ல லொக்கேஷன் உண்டு குளிக்கிறதுக்கெல்லாம் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, என்ன ஏன்டா ஏதோ ஜி காதில் சொன்னீங்க, என் காதில் கொஞ்சம் லைட்டாக விளங்கின மாதிரி இருந்துச்சு, ஆனால் விளங்கலை. கடும் வெயிலாக இருக்கு ஒருத்தனே. குளிக்கலாம் குடிக்கலாம் குளிக்கலாம் குடிக்கலாம் வாடா. Wow, so beautiful.
யானை குட்டி ஓட்டான்டா.
இப்ப இல்லடா, அதுக்கு அண்ணால
யானை குட்டி போடாம எங்கே அந்த குட்டி பே?
யானை குட்டி விட திரும்ப போறான்.
நீ போட்டு இதுக்கு நின்றதுடா.
ஆ
வந்த டைம் இதுக்குள்ள இந்த பாலத்துக்குலாம் போட்டு பாலத்துக்கு கீழே
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க, வடிவாக குளிக்கலாம். இதோட ஏரியாவா நமக்கு இப்படி ஒரு ஏரியா இருக்குண்டு உண்மையாகவே தெரியாது. ஒரு வித்தியாசம் வித்தியாசம் இடத்துக்கு தான் நம்மளை கூட்டி வரான் பயப்புள்ள.
இவன் எங்க வரானண்டோ?
இங்கே போட்டு வர சட்டி எடுக்கப்போ.
எங்கே போகிறான் தான் தெரியலடா, காட்டுக்குள்ளே போகிறான் அவன் சாதியா. பா நல்லா இன்னல்றா இடத்த
இதுக்குள்ள போக பாடா பாலத்துக்கு.
இல்லையாப்பா. எங்க ஜி?
நீ இப்போ எங்கே போகிறன்ற அப்புறம் நான் இங்கே ஓடி வரேன். ஜி எங்கே வேட்டைக்கு போகிற மாதிரி போகிறீங்க? யானை பாலத்துக்கு மேலே ஏறாதுன்னு சொன்னதெல்லாம் பொய்க்காத சரியா? ஏறி நாங்கள் ஏறி பார்த்துட்டோம் எல்லாத்தையும். எப்படி ஓடிப்பேன் தெரியுமா? என்ன ஓடு எப்படி ஓ ஓட்டத்தை நீங்கள் கடைசி மட்டும் பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த ஓட்டம் தான் ஓடிப்பேன் இப்போ நான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல வந்தால் நீங்கள் வந்து இடத்த சமைச்சு குளித்து சாப்பிட்டுட்டு போகலாம். எழுதுங்க, என் பேர் எழுதுங்களேன், நம்ம சேனல் எடுங்க, யூடியூப்பில் வாங்க சொல்லிட்டு போடுங்க. காதல் வாழத்த ஜி நல்லா இருக்கு ஜி. தண்ணிக்கு நடந்து அப்படி தண்ணிக்கு போமா
அங்கால போகல, அவன் வேற தெரியும்.
ஜி? ஆனால் அந்த டைமில் தண்ணி ஓடி ஆறு பிறந்து தானே பிடிக்கும்.
ஃபுல்லாக போகிற இந்த பாலத்துக்கு அளவும் அரவாச அளவும் அதே உடஞ்சி போயிருக்கு பார்த்தியா?
பழகு தான் போகிறேன். நல்லா
பார்த்தா முதல்ல
முதல்ல எடுத்து வாலில் அடிச்சு தூக்கி போட்டு ஆள் பிரியாணி ஆள் பிரியாணியை போடும் போகிறோம்.
சும்மா நடிக்காத, போ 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 போ, வாய் மட்டும்தான்.
பிரியாணி தான் பரவு
சரி முதல்ல குடிக்க லைவாக போடணும். என்ன
ஜி. நல்லா இருக்கு, லைட் இருக்கு. ஆனால் இங்கே ஃபுல்லாக மண்ணாக இருக்குண்ணே.
மணல் தான்
இந்த இந்த துண்டு கொஞ்சம் பள்ளம் இருக்கு. ஏ தானே பள்ளம் இருக்குடா.
பள்ளம் அது இல்லை, அதால போகலாம், இந்த ஓரத்தால போகலாம்டா, அது நடுவால அதால போகலாம், அவ்வளோத்தால.
பள்ளம் ஓடுதா
இது பள்ளமாய் தெரியலடா அவ்வளோவா.
இங்கே உடும்பு
உடும்பு அது கவர கொய்யா.
உடும்பு இல்லை, இது என்னது? கவர கோசா கவர பையாவா? டேய் அதுக்கு பேரு கவர பையா இல்லடா, கவர கோசா.
சரி சரி பழிக்காத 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 செட்டா பழிக்காதடா, தெரியாதவனால சொல்லித்தாங்கடா பழிக்காம.
பத்து நாங்க சொல்லிட்டோம்.
ஆனால் நான் உடும்ப கண்டடா, நான் அந்த உடஞ்சி இட கண்டோட பாலத்தால் திரும்பி போனோமே அவடத்தை நான் முன்னு போ உடும்பு கருப்பரிக்கிறதானே ஃபுல்லாக ஒரு கோ இதுவும் இல்லாமல்
எங்க ஓ ஓ கருப்பா இருக்கிறது தான் உடும்பு ஃபுல்லா. இவர் தான் அந்த கவர கொய்யான்
கேவலப்படுத்துறான்டா.
ஜி. கவர கொய்யான் அதை போட்டு சாப்பிட்றாங்களா? ஆனா இவ்வளோ மண்ணை இழுத்து கொண்டு போட்டு கொடுத்து தண்ணி அடிச்ச அந்த மண்ணை.
ம் வளமையை அவடத்த மண் இது மண்ணா தான்டா இருக்கிற, தண்ணி வார்த்துன மண்ணா தான் இருக்கும்.
இது எங்க இருந்து ஜி வருது தண்ணி?
சடையந்தில் நம்ம குளிக்க போனோம் அதுதான்.
ஓ என்னன்றது ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்த பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து தாராளமாக கூட ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா இவிடத்தை நம்ம இந்த அடுப்பு இந்த கல்லெல்லாம் கிடக்கு பாருங்கள். இவிடத்தை வந்து இவிடத்த கல்லெல்லாம் இருக்குது பாருங்கள். இவிடத்தை நம்ம சமைக்கலாம், வடிவா சமைச்சு சாப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஃபன் பண்ணி போகிறதுக்குண்டா ஒரு பெஸ்ட்டு பிளேஸ்ன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு இடம் தான் இது. என்ன கொஞ்சம் சேஃப்டி குறையான இடம்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காடு இடம் ஜிக்கலை, வயல் ஏரியா தான். கொஞ்சம் நேரத்தோட போயிட்டு நேரத்தோட வரணும், கொஞ்சம் காட்டு ஏரியா மாதிரி. ஏண்டா அப்புறம் நீங்கள் தண்ணி வந்து எந்த அளவு தாப்பம்னு தெரியல. நான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன், அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஒருத்தர் மண்ணும் கிடக்கு, மண்ணில் கால் வைக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா அது டக்குன்னு புதையிற மாதிரி ஒரு ஃபீல் போகுது. அப்படி இந்த இடத்த உங்களுக்கு லொக்கேஷன் பண்ணி போடுறேன். என்ன ஏதோ தேடி வரான். இங்கே பாருங்க எவ்வளோ ஓடிக்கணும் காட்டுறேன். இங்கே பாருங்க எவ்வளோ உயர்த்தல தண்ணி போயிருக்கண்டி. அது மட்டும் தான் பாலத்துக்கு மட்டத்துக்கு கொஞ்சம் குறைய தான் தண்ணி போனான். இந்த எங்கட குரு சொன்னார். ஆனால் யானைக்களை வந்து இவிடத்தான் கூடுதலாக வந்து தண்ணி குடிச்சிட்டு போகிற இடமாகுது.
அங்கால மாறலாம்.
வேலை அந்த கட்டல் மாற வேற என்னதா சரி நடந்த இடத்துல இறங்கணும்டா சரியானே.
அதால நடந்து மாறலாம்.
இவர் தானே ஜி கூடுதலாக யானை வந்து தண்ணி குடிக்கிற இடம்.
அப்பயும்
இப்போ தண்ணி குடிக்க, இப்போ சீசன் இல்லை, எல்லாம் ஓட்டி முடியும்.
இப்போ சீசன் இல்லையா? வெள்ளாம் வட்டி முடிச்சிட்டாங்க. இப்போ வட்டி முடி வந்து குடிக்கணும் இவிடத்த தண்ணியெல்லாம்.
இன்னும் முடியல இங்கே.
அந்த நேரம் வந்து நீங்கள் வீடியோ எடுக்கலாம் தானே இவிடத்தை.
ம். ஓ, நீங்கள் நல்லா வீடியோ
அப்போ இந்த கவர் எடுத்து போகிறாங்க மறந்து பாரு. அந்த மற்ற இதை தூக்கி வச்சுக்கலாம்.
என்னது
வாட்டர் என்ன இதை எடுத்து தண்ணி கூட தண்ணி இருக்கு.
வாட்டர்
இருக்கு இட்டி இருக்கு. பார்த்து
டே இவிடத்த பள்ளமாக இருக்கும்னு நினைக்கிறேன்டா இந்த இடம்.
அடுத்த பள்ளமா யாரோ வருவாங்க.
இதால
அதாலே மாறலாம், இதாலே மாறலாம்.
ஆனால் மண் டக்குன்னு சொரியுது வரீங்க. அந்த ஆற்று மண்ணை நம்பி இறங்கிறா டக்குன்னு புதஞ்சு டக்குன்னு போ. கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்துக்குள்ள வந்தீங்கன்னா சமைக்கலாம். சமைக்கிறதுக்குரிய வசதிகள் வந்து நிறையா இருக்குது. அதாவது கொல்லி சாமான் கொல்லின்றது வந்து விறகுகளாக நீங்கள் இங்கேயே எடுத்துக்கலாம். பக்கத்துலேயே கிடக்கு இடங்கள் இருக்குது, நிறைய இடங்கள் பக்கத்தில் மரம் தான், ஃபுல்லாக காடு தான், எடுக்கலாம். என்ன கொஞ்சம் உங்களோட சேஃப்டியை பார்த்து நீங்கள் வந்தால் சரி. நேரத்தோடையே நேரத்தில் வந்து நேரத்தோட போகணும். டீமாக வந்துருந்தீங்கன்னா நல்லா. சும்மா கப்பல்ஸ் ஜோடியாக வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுறேன்டா வராதிங்க. அப்படி வாரண்டா கூட ஒரு கேங்காக டீமாக வாங்க, இல்லாட்டி கஷ்டம். இவனு இப்போ எதால் போனாங்க இல்லையே, இதுக்கெல்லாம் பெரும்பாலும் போயிருப்பானே.
இவனும் ரெண்டு பேரை வச்சு மேய்க்கிறது போய் ஆள்ற பாடு போயிடும் போல நமக்கு. ஆ முள்ளு என்ன யானை வர வந்தீங்களாடா? Captain Jack Sparrow. தண்ணி குறைய தான் வருது, ஆனால் எப்படி அவ்வளோ ஸ்பீடாக ஓடுது?
ஏய் இங்கால முதல்ல கிடக்குடா, இங்கால முதல்ல கிடக்கு.
எங்கால இந்த முதல்ல கிடக்கா? ஓமா, முதலைக்கெல்லாம் பலியாகல நான்.
ஆரைய சொல்லிக்கே காலில் தூக்கி அடிக்க
அது அவடத்த
டேய் அதான் நான் பீரச்சோலையா
எது
நம்மள ஜீதான் சொன்னது சரியா?
வீரச்சோழியா மங்கள.
ஆமா.
நீங்கள் அங்கே எடுங்களேன் பேரு. வரேன்டா அண்ணன் வாரேன், வழி விடு. டேய் இங்கே கவர் பண்ணுறா ப்ரோ, இங்கே கவர் பண்ணு. எப்படி ஏறி வரேன் வழியிறாங்கட்டும்.
நீ விட்டுறது நாங்க மைக்கில் போகுது.
மைக் ஃபுல்லா அது நாங்கள் தான்டா ஜாக் ஸ்பேரோ. கட்டத்துற வண்டி எடு.
உனக்கு கட்டம் சரியில்லை.
ஜாக் ஸ்பேரோ வண்டியோட தெரியுமா? டூ பாயிண்ட் இந்த ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல ஆகும்.
அது நாங்கள் வச்சுட்டோம் அப்படியே.
அதான் நினச்சிக்க. சரி நான் அந்த வண்டி எடுக்க, நாங்கள் இருக்கிற வண்டியை எல்லா அணக்கடையும் திறந்துடுவோம்.
அங்கே ஜி சவுண்டு வராது, அதை கொஞ்சம் காப்பாத்துங்க.
என்ன ஜி நடக்க சொன்னா தவழ்ற
என்னன்னு தெரியுமா? அணை கட்டுறது திறக்கிறது,
சொன்னது தெரியும்.
என்னது
அணை கட்டுறது திறக்கிறது.
ஓமா சார் கண்டுபிடிச்சார் கண்டுபிடிச்சார்.
அணக்கடை திறக்கிறாதாமா கண்டுபிடிச்சிட்டாண்டோ சாயால்.
ஓமா கண்டுபிடிச்சார்.
டேய் கொல்லிக்கு நல்லா சாமான் கடை கட்டை நாங்கள் தூக்கிட்டு போமா வாயில.
என்னது
ஓண்டோ
ஆஹா
அதை வீடியோல சொல்றான்
அதை விடி வழியாடா சொல்ற. அப்போ நம்பிட்டேன் அப்போ நாங்கள் எடுத்து போகிறேன்ட்டு.
விளங்கல.
அப்போ நம்பிட்டேன் நாங்கள் எடுத்து தான் போவோன்ட்டு. அவர்த்த மட்டும் ஏன் உடஞ்சி விட்டுக்கானுங்களா? இல்லை உடஞ்சிட்டு போயிட்டா?
என்னங்க என்ன இறங்க
அந்த தண்ணி தண்ணி அந்த குத்துற இடத்த குளிக்கலாம்.
இல்லை குளிக்காத வந்த நீ
இங்க நாங்க சில டைம் அங்க அந்த அதுக்குள்ள அங்க அங்க அதுக்கு டைம் சமைச்சிருக்காங்க.
கட் பண்ணடா வீடியோ.
ஆனால் நல்ல லொக்கேஷன் தான் இது. ஆனால் கொஞ்சம் ரிஸ்க் அந்த ரோட்டால் வாரது. அடுத்தது காடு கொஞ்சம் பிரச்சனை. கொஞ்சம் நேரத்தில்
சமைப்போம்
இல்ல நல்லா
வந்து நேரத்தில் போகணும்.
சமைப்போம் வந்து
சமைப்போம்டா, சமைப்போம் நம்ம செட் ஆகும்.
சமைக்கிறத தனி வீடியோ போலாம். நான் தான்
நீ குக்கா சமைப்பியா நீ முதல்?
ஓ
என்ன உனக்கு என்ன சமைக்க தெரியும் உங்களுக்கு சொல்லுங்களேன்.
பிரியாணி பிரியாணி
ஆ பிரியாணியா? வேற?
வேற
ஆ
அது பண்ண தெரியும்.
வீடியோ கட் பண்ண சொல்றேன்.
சொல்லுடா, வேற என்னடா தெரியுது?
அதான் வீடியோ கட் பண்ண சொல்றேன்.
வீடியோ கட் பண்ண மாட்டேன் சொல்லு. இல்லை மக்கள் ஏமாத்துறியா வீடியோ காண்டி போய் சொல்றியா?
எல்லாரும் அப்படித்தானே செய்யறாங்க, நாங்க செய்யக்கூடாது.
இல்லை நீ பார்த்தா அப்போ எங்களை பார்த்தா கல்லில் எதுடா
எல்லாரும் ஏய் இதை இதை கட் பண்ணு, இதை கட் பண்ணி, இதை போட்டுறாத,
எல்லாம் பதிவு பதிவு செஞ்சாச்சு.
இதை போட்டுறாதே, திருப்பி கமெண்ட் பாக்கு எல்லாம்.
சரி அடுத்து போவோம்.
ஒன்று வலிக்குழுந்துச்சு,
டேய் குரங்குக்கு ஏறுறது கத்து கொடுத்து நாங்கடா.
அதான் ஒன்று வலிக்குழுந்து சாக போகுது. இதுக்கு எனக்கும் பொறுப்பு இல்லை. பாட்டா தள்ளிவிடையா அப்படிச்சி
அவடத்த பள்ளமா இருக்குதோ, அவடத்த பள்ளம்
பள்ளம் தான் அடுத்து
இல்ல பள்ளம் தெரியும் எனக்கு.
இறங்கி போட்டு தான் சொல்கிறான். பள்ளம் இருக்கு பாத்தியா?
இல்ல அது சொல்லும் போது அதுக்கு நாங்க எடுத்தது பள்ளம் தானே அது. அது பாரு
இல்ல, அது அது கொஞ்சம் திட்டியா இருக்குதோ, இது கொஞ்சம் பள்ளமா தெரியுது.
பயப்படா பயப்படா, எனக்கு நீந்த தெரியும். என்ன சத்தம் ஒன்று கேக்குது?
வெள்ளாம வெள்ளாம பண்றது
உள்ளுக்கு மட்டும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி இடங்களை காட்டினதுக்கு எங்கள் ஜிக்கு ஒரு நன்றியை தெரிவித்து போட்டு எங்களுக்கு ஒரு சோடா வாங்கி தந்துருக்கு ஜி.
சோடா நீங்க வேண்டி தரோம், நாங்க உங்களுக்கு இடத்த காணும்.
சோடா ஒன்றை வாங்கி தந்திருக்கு ஜி.
ஏய் சோடால பச்சை தண்ணியா வேண்டி தந்தோம், சோடா வேண்டி தரோம்.
கூழ் தண்ணி மினரல் வாட்டர் வாங்கி கொடுத்துக்கேன்.
ம்.
வாங்க போ.